மூன்றாவது ஃபர்து என்னவென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓதுவது. ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபர்தான தொழுகையா இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகை தொழுகையா இருந்தாலும் சரி, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது என்ன ஃபர்து. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால், உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில், அது மாதிரி சுனன் அபூ தாவூத், திருமதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத உடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. லா ஸலாத்த, அவர்கள் தொழுகை இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுகிறாரோ, உம்முல் குர்ஆன் அல்லது ஃபாத்திஹத்துல் கிதாப் இரண்டு ரிவாயத் வந்திருக்கிறது, ஃபஹிய ஹிதாஜுன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஃபஹிய ஹிதாஜுன் ஃபஹிய ஹிதாஜுன் கைரு தமாமின், அதாவது குறைவுள்ளது, முழுமை இல்லாத தொழுகை. புகாரி முஸ்லிமிலே, முஸ்னத் இமாம் அஹ்மதில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இது போன்ற இன்னும் பல ஹதீசுகள் வருகிறது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்களிலிருந்து நாம தொடர்ந்தும் தெரிஞ்ச செய்தி என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து ஓதிக்கிறாங்க. சல்லு கமாரா ஐத்துமுனி உஸல்லி, எப்படி என்ன நீங்க தொழ பார்த்தீங்களோ அப்படி தொழுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாடுகளில் சஹாபாக்கள் நமக்கு அறிவிக்கிற செய்தியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திஹாவுடன் தான் தொழுதிருக்கிறாங்க. சஹீஹ் புகாரில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு ரக்காத்திலும், அது சூரா அது ஃபர்து தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி தொழ வேண்டும். இங்கே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சூரத்துல் ஃபாத்திஹாவை எல்லோரும் சரியான உச்சரி உச்சரிப்புடன் ஓத வேண்டும். எப்போது ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை கருத்து மாறக்கூடிய அளவுக்கு, கருத்து மாறுற அளவுக்கு அந்த உச்சரிப்புகளை, எழுத்துடைய உச்சரிப்பு இருக்குது இல்லையா, அலிஃப் பா தா சா ஜிம் ஹா என்கிற உச்சரிப்பு இருக்கு இல்லையா, இந்த உச்சரிப்புல சில நேரத்தில் சில உச்சரிப்புகள் என்ன செய்யும், கருத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனா கருத்து மாறுற அளவுக்குள்ள உச்சரிப்பு இருக்கிறது. ஹாவுக்கு ஹா, உதாரணமாக ஹலக்கல்லா ஹலக்கல்லா ஹலக்கல்லாஹு சமாவாச்சி வல் அர்த, அல்லாஹ் வானங்களையும் பூமிகளையும் படைத்தான். ஹா ஹா வச்சு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஹலக, அந்த ஹாவுடைய நோக்கத்தை எடுத்துட்டீங்கன்னா என்ன ஆயிரும், ஹலக ஹலக்கல்லாஹு சமாவாச்சி வல் அர்த என்று ஒரு ஆள் ஓதினார் என்றால் இந்த ஹலக்கவுடைய கருத்துக்கு அப்படியே தலைகீழான கருத்து, சரியாக அதுக்கு முற்றிலும் மாற்றமான கருத்து. அல்லாஹ் வானங்களையும் பூமிகளையும் அழித்தான் என்ற அர்த்தம். ஹலக்க என்றால் முடி, முடி எடுப்பு, சிறை சிரைப்பதற்கு சொல்வது, சேவ் பண்றதுக்கு சொல்வது. ஹலக்க என்றா அழிச்சிட்டான் அர்த்தம், ஹலக்கன்னா படைச்சிட்டான் அர்த்தம். இப்படி சூரத்துல் ஃபாத்திஹா இது வந்து கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு சூறாவா இருக்கிறதுனால இதுல உள்ள கருத்துகள் மாற்றம் இல்லாத அளவுக்கு நாம் என்ன செய்யணும், நாம் ஓதணும்.